Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று அருமையான நன்னாளாக உதித்துள்ளது. திருப்பம் தரும் திங்களாக உனக்கு உதித்துள்ளது. இன்றைய நாள் உனக்கு இனிய நாளாக இருக்கட்டும். நீ நினைத்தது அனைத்தும் நடக்கும். நீ மனதில் நினைத்த காரியம் நடக்கும். நீ தொட்டது துலங்கும். எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அது நிச்சயமாக இன்று நடக்கும். தைரியமாக எழு. மன நிம்மதியோடு எழு. சந்தோஷத்தோடு எழு. உற்சாகத்தோடு எழு. நம்பிக்கையோடு எழு. செல்வமே, எந்த துன்பத்திலும் என்னை மறவாத உன் வாழ்க்கை எப்போதும் சிறப்பாக இருக்கும். உன் நம்பிக்கை எப்போதுமே வீண் போகாது. நம்பிக்கை, பொறுமை நிச்சயம் உனக்கு நல்லதாக நடக்கும். எழுந்திரு தங்கமே. உன்னிடம் ஒரு முக்கியமான செய்தியை கூற வெகு நேரமாக கால் கடுக்க நின்று கொண்டிருக்கிறேன். வா தங்கமே, அதில் ஒரு அதிசயம் உள்ளது. அதில் ஒரு நல்ல விஷயம் உள்ளது. அற்புதம் நடக்கப் போகுது என் பிள்ளைக்கு. திங்கள் ஆசையோடு பெற்றுக்கொள். என் பிள்ளைக்கு மிகப்பெரிய திருப்பம் ஏற்பட போகிறது. மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது. மிகப்பெரிய அதிசயம் நடக்கப் போகிறது. மிகப்பெரிய அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பாவை நம்பினால் மட்டும் கேட்டுவிடு. உன் வீட்டில் சகல செல்வத்தையும் அள்ளித்தர வந்துள்ளேன். கண்மணியே, மனம் தளரும் போது உன் கண் முன்னாடி என்ன நடக்கும் என்று பார். மனம் தளரும் போது அதனால் உன் கண்ணாடி முன் நின்று பார். அதில் தெரிபவர் உன் பிரச்சனைகளை தீர்க்க வல்லவர் என்று நினைச்சிக்கோ. கவலைகளை மட்டுமே நிலையென நினைத்து வாழ்ந்தால் வாழ்க்கையில் களை இருக்காது. தோட்டத்தில் களைகளை பிடுங்கினால் தானே நல்ல விளைச்சல் கிடக்கும். நீயும் கவலைகளை ஒதுக்கினால் தானே நல்ல வாழ்க்கை கிடைக்கும். சேர்ந்து நின்றால் ஒற்றுமை வளரும். துணிந்து நின்றால் வலிமை வளரும். நீ அன்பை பகிர்ந்துக்கோ, உறவுகள் வளரும். வலிகளை மறந்துக்கோ, ஆனந்தம் மலரும், நிம்மதி கிடைக்கும். மகிழ்ச்சியான மனதோடு எழுந்திரு. நல்ல பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில்தான் உனக்கு வழிகளே தவிர வழியே வாழ்க்கை அல்லையே. எழுந்திரு தங்கமயம், முயற்சி எடு. இன்று முன்னேற்றத்திற்கு வழி கொடுப்பேன். வெற்றி நிச்சயமாக இருக்கிறது என் பிள்ளைக்கு. கண்மணியே, சில காலமாகவே நீயாகவே இல்லை. உன் மனதில் பல யோசனைகளையும் குழப்பங்களையும் போட்டு வருந்திக் கொண்டே இருக்கிறாய். அதை என்னிடம் விட்டுவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய அத்தனை குழப்பங்களையும் தொல்லைகளையும் சரி செய்து உனக்கானது உன்னிடம் கொடுப்பதற்காக இப்போது உன் வீடு தேடி வந்துவிட்டேன். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது தங்கமே, பொறுமையாக இரு. எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்குமா சாயப்பா என்று என்னை நம்பிக்கொண்டிருக்கிறாய் தானே?
வாழ்வில் உள்ள அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரி செய்து கொடுத்து உனக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பேன். குழப்பத்தோடு என்னை பார்த்து கேள்வி கேட்டு விடாதே. என்னை நம்பினால் நீ கேட்ட அனைத்தையும் நிச்சயமாக என் கரங்களில் இருந்து கொடுப்பேன். கஷ்டங்களை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் இனி கஷ்டங்கள் எல்லாம் விலகி மகிழ்ச்சி வரப்போகிறது. நீ செய்த காரியங்களும் நீ யோசித்த விஷயங்களும் எல்லாமே வெற்றியாக நடக்கப் போகிறது. உனக்கான சரியான நேரம் வரும்போது இதை சொல்லி உள்ளேன் பார். நான் உன்னிடம் இருக்கும் வரையில் உனக்கு தோல்வி என்பது வரவே வராது. உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றியமைக்கத்தானே இப்போது உன் வீடு தேடி வந்துள்ளேன். யார் உனக்கு என்ன தீங்கு வேண்டுமானாலும் செய்யட்டும், எப்படி வேண்டுமானாலும் உன்னை பேசிவிட்டு போகட்டும், ஆனால் இறுதியில் நீ நினைத்ததுதான் நடக்கும். வெற்றி உனக்குத்தான். இதை நான் இந்த சாயப்பா ஏற்கனவே முடிவு எடுத்து விட்டேன். அவசரப்பட்டு முழுவதும் கேட்காமல் தாண்டி செல்லாதே. எப்படி வாழ்க்கையில் முன்னேறப் போகிறோம் என்று கவலைப்பட்டாய்தானே? உன் வாழ்க்கையில் நிறைய செய்யப் போகிறேன், நிறைய திருப்பங்களை ஏற்படுத்தப் போகிறேன், அற்புதத்தை நடத்தப் போகிறேன். உன் மனதில் நீ என்னிடம் கேட்ட விஷயங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க இந்த சாய் வந்து விட்டேன். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் சரி, என்னிடம் எதிர்பார்ப்பது எதுவாக இருந்தாலும் சரி, அது அத்தனையும் உன் கைகளில் ஒப்படைக்கப் போகிறேன். உன் மனக்கஷ்டங்களை எல்லாம் நீக்கி உன் கண்ணீரை நான் ஆனந்த கண்ணீராக வரவழைக்கட்டுமா? நீ வாழ்வில் எடுத்த எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றியை கொடுத்து என் செல்ல பிள்ளையாக உன்னை சிறப்பாகவும் உயர்வாகவும் வாழ வைக்க இந்த சாயி முடிவெடுத்து விட்டேன், தீர்மானித்து விட்டேன். ஏன்னா நீ முழுவதுமாக என்னையே நம்பி வந்து விட்டாய். அதனால் உன்னை எப்போதும் காக்க வேண்டியது, அரவணைக்க வேண்டியது இந்த சாயினுடைய கடமை. நீ கலங்காமல் உன்னுடைய காரியத்தை மட்டும் செய்து கொண்டே வா, உன்னுடைய வழியில் செய்து கொண்டு வா, உன்னுடைய சுய முடிவில் செய்து கொண்டு வா. இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். உனக்கென்று படைக்கப்பட்ட, உனக்கெனவே உருவாக்கப்பட்ட ஒன்று ஒருபோதும் உன்னை விட்டு போகாது. இன்று நான் அதை உனக்காக கொண்டு வந்து தருகிறேன். நீண்ட நாட்களாக நீ அனுபவித்த பிரச்சனைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். அது உடல் கஷ்டமாக இருந்தாலும் சரி, மனக்கஷ்டமாக இருந்தாலும் சரி, பணக்கஷ்டமாக இருந்தாலும் சரி, உன் உறவில் ஏதாவது இருந்தாலும் சரி, அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து வைத்து இனி நடக்கப் போகும் விஷயங்கள் எல்லாம் உனது இஷ்டப்படி நடக்கும்படி செய்யப் போகிறேன். நீ என்னை நினைத்து செய்கிற எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு வெற்றியை மட்டும்தான் கொடுப்பேன்.
எல்லாம் செய்து கொடுக்கத்தானே உன் வீட்டிற்கு நான் வந்துள்ளேன். நீ கண்ணீர் சிந்தி வேண்டியதையும் விரைவில் உன் கைகளில் தரப்போகிறேன். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை மீண்டும் உனக்கு திரும்ப கொடுத்து விடுவேன். ஏதாவது ஒரு மாற்று வகையில் உன் மனதில் இருக்கும் வேண்டுதல்கள் எல்லாற்றையும் நான் நிறைவேற்றத்தான் போகிறேன். அதன் பிறகு உன் உள்ளத்தில் நிம்மதி நிரந்தரமாக இருக்கும். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வரப்போகிறது. நல்ல நேரம் வந்துவிட்டது. உன்னிடம் பொய் வேஷம் போடுபவர்களை இன்னும் சிறிது நாட்களில் உனக்கு காட்டிக் கொடுக்கட்டுமா? அவர்களை புரிந்து கொண்டு விலகுவதற்கு நீயும் தயாராக இரு. பின்பார் உன் வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறப்போகிறது என்று. அதனால் தான் கூறினேன், தோட்டத்தில் களையறி களைகளை பிடுங்கி எறிவது போல அவர்களை பிடுங்கி எறிந்துவிட வேண்டும். உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து நீ கேட்ட வரத்தை இந்த சாயப்பா கொடுக்கப் போகிறேன். மகிழ்ச்சியாக இரு, மன நிம்மதியோடு இரு. உன் வேண்டுதல்கள் ஒருபோதும் வீண் போகாது. சரியான நேரத்தில் உனக்கான பதில் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். நீ கேட்டதை நான் உனக்கு தருவேன். அப்படித்தானே நம்பிக்கையோடு என் மீது என்னை நினைத்து காத்திருக்கிறாய். மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ நினைத்த காரியம் நடக்கப் போகிறது. உன்னை பத்திரமாக பார்த்து கொள்ளப் போகிறேன். உன்னை சுற்றி இருந்த உறவுகள் எல்லாம் உன்னை ஒதுக்கி விட்டார்களே என்று கவலைப்படாதே. நான் பார்த்துக்கிறேன். நீ விரும்பிய எல்லா செல்வங்களும் உன்னிடம் வந்து சேரும். முழு மனதோடு என்னை நினைத்து கொண்டே இதை நீ கேட்டால் நான் உன்னிடம்தான் பேசுகிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். உனக்கானதை செய்து கொடுக்க நான் முன் வந்து விட்டேன். நாம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.